வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும் விளிம்பு கிரகம். அதாவது கிரகங்கள் வளிமண்டலத்தில் எப்படி அமர்ந்திருக்குதோ அதனுடைய அடிப்படையில் தான் வந்து ஜாதகம் வந்து நம்ம எழுதி அந்த ஜாதகருக்கு சொல்கிறோம். அப்போ 12 ராசிகளில் கிரகங்கள் 9 கிரகங்கள் வந்து அமர்ந்த தன்மை, எந்தெந்த ராசி எந்தெந்த நட்சத்திரத்தில் எந்தெந்த கிரகங்களோடு சேர்க்கை பெறுது, அதை வந்து ஜாதகரின் ஜாதக பலன். அடுத்தது கோச்சாரத்தில் கிரகங்கள் வந்து பயணம் பண்ணும், அதனுடைய அடிப்படையும் இந்த பிறப்பு ஜாதகத்தையும் வைத்து பலன் எடுப்பாங்க. இதில் தசாபுத்தி, இந்த கோச்சார கிரகத்துக்கும் பிறப்பு ஜாதகத்துக்கும் தசாபுத்திகள், அதாவது ஒரு கூட்டத்தில் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கும் போது நான் வழிமொழிகிறேன், நான் முன்மொழிகிறேன்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் இந்த கோச்சார கிரகமும் பிறப்பு ஜாதகத்தின் கிரகமும் சேர்ந்து ஒரு ஜாதகரின் வாழ்க்கை பயணத்தை மூவ் பண்ணி போயிட்டே இருக்கும். அதில் வந்து இந்த தசாபுத்தி வந்து வழிமொழிஞ்சு போயிட்டே இருக்கும். இதில் இந்த ஒரு உதாரண ஜாதகம் போட்டு உங்களுக்கு விளக்குனா கரெக்டாக இருக்கும். விளிம்பில் இருக்கிற கிரகம் வந்து ஒருவருடைய வாழ்க்கையை வந்து தலைகீழ புரட்டி போட்டிருக்கு அப்படின்றத நம்ம வந்து இந்த ஜாதகத்தை, இந்த திரையில் தெரிகிற ஜாதகத்தை பார்த்துங்க. மேஷத்தில் குரு வக்ரம் பிறக்கும் பொழுது, கன்னி அதாவது சிம்மத்தில் செவ்வாய் சூரியன் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் சனி. இப்படி இருக்கக்கூடிய இந்த ஜாதகருக்கு புதன் திசையில் தான் வந்து திருமணமாச்சு. திருமணம் ஆகிட்டு பிரிவினை ஏற்பட்டு எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போடுறாங்க. வாழ்க்கையில் இயல்பான வாழ்க்கை, நல்ல ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர், நல்லா படிச்சிருக்கார், நிறைய பிஜி வரைக்கும் படிச்சிருக்கார். அந்த வரைக்கும் படிச்சிருக்கிற ஒரு ஜாதகர் நல்ல ஒரு பணியில் இருக்கிறாரு, குடும்ப பேக்ரவுண்டு நல்ல அமைப்பு. ஆனால் அந்த பெண்மணிக்கும் அதான் மனைவிக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து சென்று விடுகிறார் மனைவி. அப்போ இவருடைய இயல்பு வாழ்க்கையை வந்து பாதிச்சிருச்சு, வாழ்க்கையை தலைகீழ புரட்டி போட்டுடுது. அது ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, பொதுவாக ஒரு ஜாதகர் குரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ஜாதகத்தில் குரு வக்ரம் ஆயிட்டார். வக்ரம் ஆயிட்டாலே வந்து இரட்டிப்பு தன்மை, அதாவது அவருடைய தன்மைகள்லாம் புறமொன்று உள்ளொன்று இருக்கும். உள்ளுக்குள்ளே ஒரு அந்நியன் இருக்கிறான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அப்போ இந்த ஜாதகரை வந்து எளிமையாக எடுத்து சொல்லும்பொழுதே இரட்டிப்பு தன்மை உடையவராக இருப்பார். அவர் எங்கே உட்காந்துருக்காரு? செவ்வாயோட வீட்டில், மேஷ வீட்டில் உட்காந்துருக்காரு. எல்லாமே என்னுடைய ஆதிக்கத்தின் கீழே தான் போகணும்னு சொல்லுவார் செவ்வாய். அதுவும் மேஷத்தில் உட்காந்துருக்கிற செவ்வாய். அவருக்கும் அதுக்கு இதே பிரான்ச்சு, மேஷ வீட்டுக்கு பிரான்ச்சு எது? நெருப்பு வீடு சிம்மம். சிம்மத்தில் வந்து எந்தெந்த கிரகம் இருக்குது? செவ்வாய் இருக்குது, சூரியன் இருக்குது, சுக்கிரன் இருக்குது, புதன் இருக்குது. மொத்தம் 4, இந்த குருவோட 5 கிரகம் வந்து சேர்க்கை பெறுது, யோகம் பெறுது. எந்த ஒரு கிரகத்தோடையும் செவ்வாய் சேர்ந்தால், செவ்வாய்னா கால புருஷனுக்கு தான் நம்ம எடுக்கணும் முதல்ல. அவன் வந்து 1க்கு 8க்கும் ஆதிபத்தியம் வர்றதுனால 8னா அதிர்ஷ்டம் எப்படி ஒரு மனிதனுக்கு கிடைக்குதோ அதே போல் போராட்டமும் சிக்கலும் தலைகீழாக புரட்டி போடக்கூடிய தன்மையும் அந்த செவ்வாய் கொடுத்துருவோம். யார்? இந்த குரு, செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன். அதாவது மேஷ வீட்டிலேருந்து சிம்ம வீட்டுக்கு வந்து 1 5 9 கனெக்ஷன் ஏற்பட்டுடுச்சு. அவ்வளோதான். இந்த ஜாதகத்தை எடுத்து பிரித்த உடனே ஓப்பனாக சொல்லிடலாம், இந்த ஜாதகர் ஏமாறுவார், ஏமாற்றுவார், போராட்டம் சிக்கல் நிறைந்த வாழ்க்கையே இருப்பார். இவர் மட்டும் கிடையாது, இவர் மட்டும் போராட்டம் சிக்கல் கிடையாது. இவரை சுற்றி உள்ளவர்கள், இவரை சுற்றி உள்ளவங்க யார்? செவ்வாய் சூரியன், செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் புதன், இந்த 5 கிரகமுமே வந்து இந்த உறவுக்கு, இந்த ஜாதகருடைய உறவுக்கு வந்து பங்கப்படும். இவரை சுற்றி உள்ளவங்களுக்கு சூரியன் சம்மந்தப்பட்ட அப்பாவுக்கு சம்மந்தப்பட்ட பிள்ளைக்கு பாதிக்காதா? அடுத்தது சுக்கிரன் மனைவிக்கு சம்மந்தப்பட்ட ஜாதகருக்கு பாதிக்காதா? புதன் மகள், புதன் வீட்டில் இருக்கும் பெண்கள், இப்போ இவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா ஜாதகர் பாதிக்கப்படுறாரா? இதில் குருவே வந்து சேர்க்கை பெறதுனால ஜாதகரே பாதிக்கப்படுறார். சரிங்க ஐயா, ஜாதகரை பாதிக்கப்படுறார் எந்த காலகட்டத்தில்? அதுதான் இங்கே பார்க்கப்பட வேண்டியது. கோச்சாரத்தில் ராகு, கேது, சனி, செவ்வாய் இதெல்லாம் சுற்றி வந்துகிட்டே இருக்கும். சந்திரன், சூரியன், புதன் இதெல்லாம் வந்து 30 நாள், 28 நாள் சந்திரன், 45 நாள் செவ்வாய், சுக்கிரன், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பாதிப்பாக இருக்காது. அதிக காலங்கள் கடக்கக்கூடிய அவருடைய வாழ்க்கை பயணத்தில் ஒரு ராசியை கடக்கக்கூடிய தன்மை இருக்குல்ல, வேகம். குரு வந்து ஓராண்டு, ராகு கேதுக்கள் வந்து 18 மாதங்கள், 1.5 ஆண்டு, சனி 2.5 ஆண்டுகள், இவங்கெல்லாம் தாக்கத்தை உண்டு பண்ணுவாங்க. இப்படி கோச்சாரத்தில் கிரகங்கள் வரும்பொழுது குரு சந்திரன் இவங்களுக்கு எப்பொழுதுமே எந்த ஒரு ஜாதகத்திலும் குரு சந்திரன் சேர்க்கை பெற்றுவிட்டால் ஏதோ ஒரு விஷயத்தில் அசிங்கம் அவமானப்பட போகிறார். இப்போ விளிம்பில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து தலைகீழாக புரட்டி போடும்னு சொல்லிட்டு நம்ம தலைப்பு கொடுத்துருக்கோம். அந்த விளிம்பில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து என்னன்னு பாருங்களேன். சந்திரன் விசாக நட்சத்திரம் 28 டிகிரி 47 கலை. இப்போ இந்த ஜாதகர் விளிம்பில் இருக்கக்கூடிய சந்திரன் குருவோடு சம்பந்தப்படும் போது ஜாதகரை பாதிக்கிறது. சந்திரன் அதிகாரம் அடைந்துகிறார். மனம் உடையணும் அவருக்கு. சந்திரன் என்றால் மனம், சந்திரன் என்றால் தாய், சந்திரன் என்றால் கேரிங். இவருடைய பாதுகாப்பு கவசம் வந்து உடைக்கப்படும் அப்படின்னு அர்த்தம். இப்படி இருக்கக்கூடிய அந்த குரு சந்திரன் சேர்க்கை பெற்றவனே இவருக்கு அந்த அசிங்கம் அவமானம் வந்து இயற்கையாகவே பிரபஞ்சத்தில் பின்னி பிணைக்கப்பட்டு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். முதல்ல அவர் குழந்தை பிறக்கும் போதே சொல்லிடலாம். பட் ஆனால் எந்த காலகட்டத்தில் அப்படின்றது அவருடைய வயதுக்கேற்றாற்போல் அவருடைய தசாபுத்திகள் முன்மொழியும் வழிமொழியும். அதை தான் நான் வந்து முதல்ல சொன்னேன். தசாபுத்திகள் வந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்மொழி வழிமொழிகிறேன்னு சொல்லுவாங்களா, அதுபோல் இவருடைய காலகட்டங்களை நிர்ணயிக்கிறது யார்? தசாபுத்திகள் வரும், கோச்சாரம் வரும், ரெண்டும் சேர்ந்து இந்த ஜாதகரை அப்படியே திருப்பி போடும் வாழ்க்கையில். இப்படி விளிம்பில் இருக்கக்கூடிய அந்த ஜாதகரை வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடுது. அது எப்போ நடக்குது பார்த்தீங்கன்னா, இவர் பிறக்கும்போது குரு தசையில் பிறக்கிறாரு, அடுத்தது சனி தசை, அடுத்தது புதன் தசை. இவர் இப்போ பயணப்பட்டு இருக்கிறது வந்து புதன் தசை பயணப்பட்டிருக்காரு. இந்த காலகட்டத்தில் இவருக்கு இது நடக்குது. அது ஏன் நடக்குது அப்படின்றத நாம் வந்து இந்த வீடியோவில் துல்லியமாக ஒரு முக்கியமான சூட்சமமான பாயிண்ட்டை சொல்கிற பாருங்க. இது வந்து ஜோதிடம் கற்றுட்டு இருக்கவங்க, பார்த்துட்டு இருக்கவங்க, இல்லை வாடிக்கையாளர் யாராக இருந்தாலும் அதிகாரப்பூர்வம். புதன் வந்து கேதுவை நோக்கி இறங்குகிறார். எங்கேருந்து? சிம்மத்திலிருந்து. கேது இப்போ ஜாதகமே பலனே எப்படி எடுக்கிறாங்க, ஜோதிடமே எதை வைத்து அமைந்து இருக்குன்னா, சூரியனுடைய கதிர்கள் யார் மேலே படுதோ அதன் மூலிய பிரதிபலிப்பு தான் நமக்கு பலனாக வந்து எழுதுகிறோம். அதுதான் ஜோதிஷம்னு சொல்லுவோம். ஜோதி என்றால் ஒளி, ஒரு வைப்ரேட், ஒரு சவுண்டு, ஒரு ஓங்காரத்தினுடைய ஒளியில் தான் வந்து நம்மளுடைய உலகம் இயங்கிட்டு இருக்கு. அப்போ ஜோதிஷம் பாருங்கள், சூரியனுடைய அந்த வைப்ரேஷன் வந்து அனைத்து மீது படும்பொழுது அதன் மூலியமாக வளிமண்டலத்தில் அது அது தெரியுது. அதாவது பூமியிலேருந்து பார்க்கப்படும் போது சூரியன் மீது யாரெல்லாம் தொடர்பு, ஏன்னா நமக்கு வந்து சூரியனை நம்ம அந்த இடத்துல இருக்கிறது தெரியாது, சந்திரன் அந்த இடத்துல தெரியாது. பூமியிலிருந்து பார்க்கப்படும் பொழுது சூரியன் நமக்கும் பூமிக்கும் சூரியனுக்கும் வித்தியாசம், சூரியன்லேருந்து மற்ற கிரகங்களுடைய வித்தியாசம் வளிமண்டலத்தில் அது எசன்ட்ரிக் டைப்பில் அப்படி சுற்றிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய வளிமண்டலத்தில் இவருக்கு நடக்கிற தசை என்ன தசை? புதன் தசை. புதன் வந்து யாரை நோக்கி பாய்கிறார்? கேதுவை நோக்கி பாய்கிறார். கேது புதனை நோக்கி ஏறுகின்றார். எங்க? சிம்மத்தில். இப்படி இருக்கக்கூடிய இந்த புதன் திசை எப்படி இருக்குன்னா, புதனுக்கு சேர்க்கை பெறக்கூடிய கிரகங்கள் யாராவது இருக்காங்களா பாருங்கள். கன்னியில் இருக்கக்கூடிய புதன், அதாவது அதனுடைய பிரான்ச்சு ரிஷபம், அங்கே யாரும் இல்லை. அதனுடைய பிரான்ச்சு மகரம், அதுலேயும் யாரும் இல்லை. அப்போ தனித்த கேதுவோடு புதன் தொடர்பு பெறார் தன்னுடைய தசாபுத்தியை நடத்துறதுக்கு. அந்த கேதுவினுடைய தன்மையை 20%-ம் கேது உட்கார்ந்த இடத்தினுடைய தன்மை புதனுடைய தன்மையாக இருக்கும். 80% வேலை செய்யும். அப்போ புதன் தசை புதனுடைய அமைப்பிலே இல்லை செயல்படணும். அப்போ எப்படி ஏன் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அதுதான் இங்கே பியூட்டி. கேது மீது மோதும் போது கேதுவாகவே அவர் புதன் மாறுகின்றார். புதன் புதனாக தானே இருக்கணும். ஆனால் புதனில் உட்கார்ந்த வீட்டு அதிபதியில் வீட்டில் உட்கார்ந்த கேது அவர் என்ன பண்ணுறாரு? பிரிப்பது 3 பார்ட்டாக பிரிப்பார் ஒரு விஷயத்தை. ஏன்னா ஒரு கிரக ராசியில் வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்கும். அதனால் கேது உட்கார்ந்த வீட்டினுடைய செயலை வந்து 3ஆக பிரிச்சுடுவார். அவர் வேலை செய்கிற இடம், அவர் குடும்பம் நடத்துகிற மனைவி, அவருடைய இல்லற வாழ்க்கை, அதாவது அனுதினமும் நடந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை, மூணுத்தையும் பங்கப்படுத்திட்டார். அப்படி படுத்தும் பொழுது புதன் தசை இவருக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும்? ஃபுல்லாகவே வச்சு செய்யும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா இதுக்கு சப்போர்ட் பண்ணுது விளிம்பில் இருக்கக்கூடிய சந்திரன் என்ற கிரகம். 28 டிகிரி 47 கலையில் இருக்கக்கூடிய சந்திரன் விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் துலாம் வீட்டில் இருக்க கால புருஷனுக்கு 7 என்று சொல்லக்கூடிய மனைவி, கணவனாக இருந்தாலும் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். அப்போ எல்லா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துலாம் என்ற வீடு வந்து மனைவி ஸ்தானம் சொல்லுவாங்க, கலஸ்தர ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த அமைப்பில் உட்கார்ந்த அந்த சந்திரன் விளிம்பில் உட்காந்து பங்கப்படுத்தி இவருடைய வாழ்க்கையில் வந்து, ஆனால் அப்போ அந்த கலசரன்ற வீட்டில் உட்காந்ததுனால சந்திரன் இது பண்ணிவிடுவார்னா அதில் தான் நன்மையும் அதில் தான் தீமையும். இதில் என்ன ஒரு பியூட்டினா அந்த நன்மையை செய்கிறதும் அவர் தான், தீமையை செய்கிறதும் அவர் தான். இந்த விஷயம் இவருக்கு இது மாதிரி கட்டாயிடுச்சு, இல்லற வாழ்க்கை பிரிஞ்சு போயிடுச்சு, அவங்களுக்கு வாழ்க்கையே கிடையாதுன்னா வெற்றியை காணக்கூடிய இடமும் அதுதான். துலாம் வீடு, கலஸ்தர வீடு, 7ஆம் வீடு, சுக்கிரனுடைய வீடு. அதில் உட்கார்ந்த சந்திரன் கண்டிப்பாக இன்னொரு திருமணத்தையும் கொடுப்பார், இன்னொரு வாழ்க்கையும் கொடுப்பார், அதில் அவர் வெற்றியும் காணுவார். எந்த ஒரு கிரகமும் காலபுருஷனுக்கு எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறோ அந்த கிரகத்தில் அந்த அதிபதியினுடைய அந்த காலபுருஷனுடைய வீட்டினுடைய அமைப்பை இந்த ஜாதகர் வெற்றி அடைவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த இடத்துல தோல்வி அடைஞ்சாரோ அதே இடத்துல வெற்றி அடைவார்ன்றது தான் இந்த ஜாதகத்தினுடைய தாற்பயம், இந்த ஜாதகத்தினுடைய சூட்சுமம், இந்த ஜாதகத்தினுடைய முழு பலனே அதுதான். வெற்றி அடைவார்ன்றதை எதை வச்சு சொல்கிறோம்னா காலபுருஷனுக்கு 7ல் உட்கார்ந்த சந்திரன் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி அடைவார். ஏன்னா விளிம்பில் இருக்கிறதுல நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். தீமை செய்யறதுக்கு கோச்சாரத்தில் வர கிரகங்களோடு சேர்ந்து செஞ்சிடுவார். அதே மாதிரி கோச்சாரத்தில் மறுபடியும் கிரகங்கள் குரு பயணம் பண்ணும்போது அவருக்கு இன்னொரு திருமணத்தை கொடுத்து வாழ்க்கையினுடைய வெற்றியும் கொடுப்பார். இப்படின்றபோது இப்போ இப்படி கலந்துட்டு வரும்போது அடுத்த திருமணம் இவருக்கு மிக மிக அவசியமான ஒன்றாக அமைகிறது. ஏன்னா இவர் எப்போ பிறந்திருக்கார்? 87 பிறந்திருக்கிறார். 97, 2007, 2017, இப்போ 37 வயசு, 38 வயசு கடந்து வந்துட்டுருக்கார். இப்போ என்ன பண்ணும்? இன்னொரு திருமணத்தை கொடுத்து அவருடைய வாழ்க்கையில் வெற்றி அடைவார். அப்போ ஒருவருடைய வாழ்க்கையில் வெற்றி பயணத்தை, அதாவது ஒருவருடைய வாழ்க்கையில் தலைகீழாக புரட்டி போடக்கூடிய கோச்சாரமும் அவர்களுடைய தசாபுத்தியும் செயல்படுதுன்றதை இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு தெள்ள தெளிவாக ஆழமாக புரியும்படி விளக்கியிருக்கேன். இதை புரியும் பட்சத்தில் மற்றவங்களுக்கு அனுப்பி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நிகழ்வுகளோடு அடுத்தடுத்த கிரகங்களினுடைய விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.